வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். பெரிய வருமானம் உள்ளவர், வசதி படைத்தவர் வந்து வீண் செலவு செய்த பின் பணம் இல்லை என்பதை நாம் அடிக்கடி பார்க்குறோம். வசதியாக இருக்கு, நம்ம இதில் செ நிறைய அவங்க வந்து அது பயன் தருமா என்று தெரியாது, ஆனால் அதில் செலவு செய்து விடுவார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் பண்ணுவாங்க. கடைசியில் வந்து இருக்கிற பணத்தையும் தொலைத்து விட்டு நிற்பார்கள். ஆனாலும் அவங்க மனம் வந்து மனதை தேற்றிப்பார்கள். பரவாயில்ல, போனது போயிடுத்து, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு சமாதானம் மனதை அவங்க தேத்திப்பாங்க, தேற்றிக் கொள்வார்கள். இதுதான் சுபாவம் என மனதை திருப்தி செய்கிறார்கள். மூன்று மாதம் போயிடுதான். ஒரு மனிதர், அந்த மனிதர் பேர் வந்து கிராஸ்பி. அவர் வந்து அவர் வந்து லில்லி என்ற பெண்ணுடன் பழகி நிச்சயம் செய்து அங்கிருந்து ஏழு நாள் தான் இருந்திருக்காரு. அப்புறம் வேறொரு பெண்ணுடன் நிச்சயம் செய்கிற செய்கிறான். அவன் செய்தது ஏமாற்றுத்தனம், போக்கிரித்தனம். வேறொரு பெண்ணை நிச்சயம் பண்ணும் பொழுது அந்த பெண் வீட்டாருக்கு பணம் இருப்பதாக எண்ணி விவரம் கேட்ட பொழுது பணம் இல்லை என தெரிந்தது. அது பெரியவர்களுக்கு சந்தேகம் எதுவுமே தர அவங்களுக்கு சந்தேகப்படுற மாதிரி இல்லை. பெண்ணும் பெண்ணின் தாயாரும் ஏமாந்தார்கள் என தான் கூறலாம். அவங்க விசாரிக்கலை. முப்பது அல்லது முப்பத்தி ரெண்டு வயது வரை திருமணமாகாதவன் ஏன் இப்பொழுது லில்லியை பார்த்து மறுநாள் விருப்பம் தெரிவிக்கின்றான் என சந்தேகம் வரவில்லை. பெண்ணின் அழகை நம்பினால் வாழ்வு ஏமாறும். மேலும் கிராஸ்பி லில்லியின் தமக்கை மீது நாட்டம் உள்ள போது லில்லி அதை மாற்றினாள் என அவளால் அறிய முடியாதா? ஒருவருக்கு பிரச்சனை வருகிறது எனில் அவருக்கு பங்கில்லாமல் இருக்காது. அந்த பங்கு விஷயத்தை கெடுக்கும் என நாம் அறிவோம். ஸ்ரீ அரவிந்தர் கூறுவது வேறு. தாழ்ந்த மனநிலை வரும் வாய்ப்பு அது. லில்லி இக்கதையில் அக்காரணத்தை அறிந்து தலைகீழை மாற்றி சமர்ப்பணம் செய்திருந்தார். ரிவர்ஸ், அதாவது தலைகீழாக மாற்றி சமர்ப்பணம் செய்கின்றான். கிராஸ்பி திரும்பி வந்திருப்பான். ஸ்ரீ அன்னையிடம் அந்த பெண் லில்லி பிரார்த்தனை செய்து வந்தாள்.
அதே மாதிரி அந்த நபர் வந்து இன்னொரு திருமணத்திற்காக ஏற்பாடு செய்கிறான். இதை அந்த பெண் இருக்க இரண்டாம் தரமாக பெண்ணை மணக்க விரும்பும் போது முதல் ஒரு நிச்சயம் பண்ணிட்டு அதை அப்படியே வந்து ஒன்றும் செய்யாமல் ஏமாற்றி விட்டான். இன்னொரு நிச்சயம் பண்ணும் நேரத்தில் அந்த பெண்ணிற்கு எல்லா விபரமும் தெரிய வருகிறது. யாரால? ஸ்ரீ அன்னையின் அருளால். ஸோ அப்போ அந்த பொண்ணு வந்து இந்த தவறுக்கு இடமளிக்க கூடாது என்று அவள் எண்ணுகின்றாள். அவள் வந்து லூப்டனை அவசரப்பட்டு அவள் ஏற்கவில்லை. யோசிக்கிறான், நிதானமாக நிபந்தனை விதிக்கிறாள். அண்ணனுக்கு வந்த ஆபத்தை விலக்கி அண்ணனை விட உயர்ந்த நிலைக்கு போகிறாள். தாழ்ந்த நிலையில் வரும் வாய்ப்பு தாழ்வை உயர்வாக்கும். வாழ்வு மனம் மனம் மாறி உயர்வது வாழ்வு உயர்வது. அன்பருக்கு பிரச்சனையே வராது என நம்புவது பெரிய காரியம். மனம் தாழ்வாக இருந்தாலும் தாழ்ந்த மனம் உடையவரை நாம் ஏற்றாலும் வாய்ப்பு பிரச்சனையாக தான் வரும். மனம் தெரியாது என்பதே இல்லை. தெரிவதை ஏற்க மனம் தயங்கும். ஏற்று மாறுவது ஸ்ரீ அன்னையின் வாழ்வு. அருள் ஆனந்தமாக தருவத்தை தருவதை நாம் நம் சந்தர்ப்பத்தின் பெரியதாக ஏற்கின்றோம். வானம் பெரியதல்ல, முடிவற்ற அனந்தம். நம் பார்வை பரந்த வானத்தை அறியும். அதனால் வானம் பல மைல் நீளமுடையது என நினைப்பது மனித மனம். அது அன் ஸ்ரீ அன்னையை அறிவதாகாது, அனந்தத்தை அறிவதாகும். நம் வாழ்க்கை என்பது மேல் மனதில் உள்ள புறவாழ்வு. இது அகவாழ்வானால் புறவாழ்வின் பிரச்சனைகள் இரா யோகத்தில் அது முதற்கட்டமானால் மனித வாழ்வில் அது கற்பனையை கடந்தது. பிரச்சனையற்ற வாழ்வு. இதை எப்படி செய்வது? நம் சமர்ப்பணத்தை நெருங்கி வரும்போது நினைக்கிறோம். எந்த நேரமும் சமர்ப்பணம் பயில்பவருக்கு அகவாழ்வு அமையும். மாத வருமானம் ஐந்து லட்சம் உள்ளவர்கள் முப்பது ஆயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் வருமானம் உள்ளவருக்கு இவருக்கும் பணப்பிரச்சனை இருக்காது. பதினஞ்சு வயது பையன் கடை ஆரம்பித்தா இருக்கும் பிரச்சனைகள் அவனுக்கு ஐம்பது வயதில் இருக்காது. இவை பணம், தொழில் நிலைகள். பணத்திற்கு தொழிலுக்கும் யோகத்திற்கும் சட்டம் ஒன்றே. அவை வெளிப்படும் வகை வேறு. சிறு குடும்பத்தின் சாமர்த்தியமாக பெருங்கடன் பெற்று திண்டாடுவதுண்டு. எப்படியோ கடன் ஏற்பட்டு விட்டது, அதை திருப்பி கொடுப்பது அவசியமில்லையா?
என அவர் கருதினால் சமர்ப்பணம் அவர் கடனை கரை கரைக்கும். உண்மைதாங்க. நம்ம கடன் வாங்கிட்டோம்னா அந்த கடனை திருப்பி தரணும் என்ற நம் எண்ணம் நம் மனதில் இருக்கும். அந்த எண்ணம் இருந்தாலே நம் கடன் அடைந்து விடும். அதுதான் உண்மை. முயன்றால் வெற்றி பெறுவார். அது செயல் எண்ணற்றத்திற்கு கட்டுப்படுவது. கடன் கரைய எண்ணம் சமர்ப்பணத்திற்கு கட்டுப்பட வேண்டும். சமர்ப்பணம் தவறாது பலிக்கும். சமர்ப்பணத்தை ஏற்பது அரிது, ஏற்றுவது தொடு தொடர்வது அரிது. யோகத்தில் இம்முயற்சி உள்மனம் எட்டும். அதற்கடுத்தது அடிமனம். அது பிரபஞ்ச மனம். அங்கு அடுத்த கட்டத்தில் சமர்ப்பணம் பலிக்காது, பிரபஞ்ச ஜீவியம் பலிக்கும். அதற்கு சமர்ப்பணம் பயன்படும். அது சூட்சும சமர்ப்பணம். எண்ணம் ஐ ஜடம், அது மேல்மனதிற்குரியது. சூட்சும எண்ணம் என்பது என்ன? முரண்பாட்டை ஜடம் முரண்பாடாக கருதும், சூட்சுமம் உடன்பாடாக கருதும். நோயை வலியாக அறிவது ஜடம். நோயை ஆனந்தம் தலைகீழே வருக தலைகீழே வருகிறது என அறிவது சூட்சுமம். ஆந்திரா எம்பிக்கு அடுத்த எலெக்ஷனில் சீட் கொடுக்கவில்லை. அவர் ஸ்ரீ அன்னை தரிசனம் பெற்றார். ஒரிசால சீட் அவர் கிடைச்சது. ஒரிசாவில் காங்கிரஸ் கட்சியில் அவர் ஒருவரை வெற்றி பெ வென்றதால் அவருக்கு மத்திய மந்திரி சபையில் இடம் கிடைத்தது. சீட்டு ஒரிசாவில் கிடைத்ததை ஏமாற்றமாக ஏற்பதை சந்தோஷமாக ஏற்பது சூட்சும சந் சமர்ப்பணம். இந்த சூட்சும சமர்ப்பணம் அடிமனம் போக உதவும். பிரபஞ்ச மனதின் அவன் செயலின் பலன் பிரபஞ்சம் முழுவதும் பரவும். ஆழ்மனம் அதற்கடுத்தது பிரபஞ்ச சமர்ப்பணம் ஆழ்மனம் போக உதவும். ஸ்ரீ அன்னை கூட சொல்கிறாங்க, நான் ஒரு வீடியோ வெளியிட்டு பிரபஞ்சம் மூலம் நம் பணம் பெறுவதும் கடன் அடைவதும் எப்படின்ட்டு. பிரபஞ்சம்னா ஆழ்மனம், உள்மனம். நாம் கேட்பதை எல்லாம் தரும், நாம் நினைப்பதை எல்லாம் தரும். நல்லவையே நினைக்கணும், நல்லதே நடக்கணும், நியாயமாக நடக்கணும். பிரபஞ்ச சக்தியை நாம் ஈஸியாக பெற முடியும் என்பதையும், பிரபஞ்ச சக்தியால் நடப்பது ஸ்ரீ அர பகவான் அரவிந்தர் ஸ்ரீ அன்னையின் சமர்ப்பணம் செய்தால் ஈஸியாக நம்மளால் பெற முடியும் என்பதுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம் பிரபஞ்ச மனதின் அவன் செயலின் பலன் பிரபஞ்சம் முழுவதும் பரவும். ஆழ்மனம் அதற்கடுத்தது பிரபஞ்ச சமர்ப்பணம் ஆழ்மனம் போக உதவும்.
நமக்கு ஆசை இருப்பதை சமர்ப்பணம் செய்வது நம்மை விட்டு ஆசை விலகும். நாம் ஆசையை பிரபஞ்ச ஆசையாக கருதி சமர்ப்பணம் செய்தால் அது உலகத்தில் ஆசையை வெல்ல உதவும். தொழிற்சங்க தலைவர்களுக்கு சம்பளத்தை நிர்வாகம் உயர்த்தினால் அவர் சம்பளம் உயரும். தன்னுடைய ஸ்கேலை உயர்த்தினால் அவர் போன்ற அனைவர் சம்பளமும் உயரும். இது அது பிரபஞ்ச சமர்ப்பணத்திற்கு உதாரணம். ஆழ்மனம் உள்ள இடம் ஆழ்மனம் சமர்ப்பணம். அதை கடந்து ஜட இருளை எட்டும் எட்டினால் ஜட இருள் பரிணாம வளர்ச்சி பெறும். இருள் அழியும். அந்த சமர்ப்பணம் ஆழ்மன சமர்ப்பணம். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்ன சென்னையை போனது நினைவு வருவது மேல்மன நினைவு. அதன் வழியாக மகளுக்கு மிகப்பெரிய வரன் வந்திருந்தால் ஆழ்மனம் அதற்காக சென்னை போனது புரியும். போனது வேறு விஷயமாக தான் போகிறாங்க. ஆனால் வந்து அமைந்தது வேற. மகளுக்கு திருமணம் நிச்சயம் பண்ணி வந்தாங்க. இந்த நினைவு எல்லாம் சமயத்திலும் வராது, எல்லா விஷயங்களிலும் வராது. அப்படி வருவது ஆழ்மன விழிப்பு. மேல் மனதையும் உள் மனதையும் அடிமனதையும் கடந்த அன்பருக்கு ஆழ்மனம் விழிப்புறும். அவர் சமர்ப்பணம் அருளுள் உள்ள இருளை ஒளியாக மாற்றும். கடன் சுமை உள்ளவன் கடன் பெறும் பொழுது திரும்பி கொடுக்க நினைப்பதில்லை. நினைவு வந்தால் சம்பாதித்து கொடுக்கலாம் என நினைப்பான். சம்பாதிக்க முடியாதவனே கடன் வாங்குவான். ஆழ்மனம் கடன் வாங்கும் பொழுது கொடுக்க வேண்டாம் என நினைக்கும். எப்படி அவன் என்னிடம் இருந்து வாங்கி விடுவான் என்ற எண்ணமும் எழும். அவை இருளான எண்ணங்கள். அதை விலக்கிடுங்க. விலக்கிட்டு வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த கடன் அடைவது மட்டுமில்லை, நமக்கு அபரிமிதமான பணம் வருவதையும் உணரலாம். இதுதான் முக்கியமான பாயிண்ட்டுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கிட்டு அவங்களுக்கு கொடுக்க மனசு வராது ஒன்று, அவங்களால தர முடியாத இயல்பு ரெண்டு. ஆனால் அடுத்தவர் பணத்தை அடுத்தவர் பொருளை நம்மிடம் வைத்து கொண்டால் நம் வள வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்காது, உயர்வு இருக்காது. அவங்களோட வயித்தெரிச்சலே நம்மளை வந்து வாழ விடாது. யாரிடம் பணம் வாங்கினோம் வாங்கினாலும் உங்களால் கொடுக்க முடியலன்னா கூட கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனசில் வரணும். அதை நீங்கள் சமர்ப்பணம் செய்து வந்தாலே உங்கள் கடன் அடைய வழி பிறக்கும். நீங்களே நம்ப மாட்டீங்க. உங்களுக்கு அப உபரி வருமானம் பெருகி நீங்கள் அந்த கடனை கூடிய விரைவில் கண்டிப்பாக அடைச்சிடுவீங்க. மனம்தான் காரணம். மனதால் சமர்ப்பணம் செய்வது ஒரு வழி. நாம் நினைப்பது நல்லதே நினைக்கணுங்க, அதுதான் முக்கியம்.
கடன் வந்து மதர் சொல்லியிருக்காங்க, ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டிய கடனை நீ வந்து கொடுக்கணும். அதே மாதிரி உனக்கு ஒருவர் தர வேண்டும் பணம் என்றால் அதை நீ கேட்டு பெற வேண்டும் என்று சொல்கிறாங்க. நம்ம அவங்க கொடுக்கும்போது கொடுக்கட்டும், அப்புறமேல என்ன அவசரம், நம்ம வாங்காமல் அப்படி இருந்தோம்னா அது நமக்கு தான் நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. உன்னிடம் உனக்குரிய பொருள், உன்னுடைய பணம் உன்னிடம் வர நீ வழிவகுக்க வேண்டும். அந்த பணம் அவங்க தர எண்ணம் இருந்தால், தரக்கூடாதுன்ற எண்ணம் இருந்தால் சண்டை போடக்கூடாது, கடுமையான வார்த்தைகள் விடக்கூடாது. அமைதியாக பிரார்த்தனை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானிடம் செய்து வர அந்த பணம் வைத்திருப்பவர்கள் வந்து மனம் மாறி உங்ககிட்ட கொண்டு வந்து அந்த பணத்தை கொடுத்துருவாங்க. பிரபஞ்சத்திற்கும் ஸ்ரீ அன்னை சொல்லும் வரிகளுக்கும் முழு பொருத்தம் உண்டுங்க. அதே தான் ஸ்ரீ அன்னையும் சொல்கின்றார்கள். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு நிச்சயமாக இது பயனுள்ளதாக இருக்கும். சில இடங்கள் புரியாமல் இருந்தால் ஒரு முறைக்கு இரண்டு முறை நீங்கள் திருப்பியும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரியாததும் உங்களுக்கு கண்டிப்பாக புரியுங்க. கடன் இருக்குதே, நம்மளால் அடைக்க முடியல அப்படி என்று நீங்கள் கவலை கொள்ளாதீங்க. கண்டிப்பாக நான் இந்த பதிவு போட்டிருக்கிற மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய கடன் அடையும். வரவேண்டிய பணத்திற்காக நீங்கள் பிரார்த்தனை வந்து இந்த பதிவில் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய பணமும் வரும். இந் இத்துடன் இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.